بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அல்ஹம்துலில்லாஹ். தற்போது கோடைக்கால நிகழ்ச்சியை நாம் முடித்துக்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் இங்கெல்லாம் நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கல்வி கற்றதின் தியாகங்களும் அதன் பலன்களும். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக நாமெல்லாம் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கம் தற்போதைய காலகட்டத்தில் மிக வேகமாக வளர்ச்சி பெற்று வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பல்வேறு காரணங்களை நாம் சொல்லலாம். எல்லா மக்களுக்கும் விரும்பி அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். அதற்கு ஏராளமான காரணங்கள் இருந்தாலும் அதில் மிக குறிப்பாக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், மற்ற மதங்களிலும் கொள்கை கோட்பாடுகளிலும் தீண்டாமையை நாம் பார்க்கிறோம். பொருளாதாரத்தில் ஒருவன் உயர்ந்து இருந்தால் அவனுக்கென்ற ஒரு சிறப்பு அந்தஸ்து, அவனுக்கென்ற ஒரு தனி ஸ்டேட்டஸ். அதே பொருளாதாரத்தில் அவன் தாழ்ந்த நிலையை, கீழ் நிலையை அடைந்திருந்தானே என்று சொன்னால் இந்த உலகத்தில் அவனுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடையாது. அதுபோல வெள்ளையர்கள் கருப்பர்கள் என்ற வேறுபாடு, அரபு மொழி கற்றவர்கள் அரபு மொழி கற்காதவர்கள் என்ற வேறுபாடு, இந்த வேறுபாடுகள் எல்லாவற்றையும் இந்த தீண்டாமை ஒட்டுமொத்தமாக வேறறுத்த மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம்.
இதில் எந்த ஏற்ற தாழ்வும் கிடையாது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிக தெல்ல தெளிவான ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்தில் மொழியால் எந்த வேறுபாடும் கிடையாது, நிறத்தால் எந்த வேறுபாடும் கிடையாது, பொருளாதாரத்தாலும் எந்த வேறுபாடும் கிடையாது. மிக அழகாக இந்த தீண்டாமையை ஒழித்து இம்மார்க்கம் மக்களுக்கு எடுத்துரைக்கிறது. அதன் காரணத்தினால் இன்றைக்கு மக்கள் எல்லாம் சாறை சாறையாக இஸ்லாத்தை தழுவிக்கொண்டு வருகிறார்கள். நாம் எல்லாம் இன்றைக்கு கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம், அப்படித்தானா இல்லையா? ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது மொழியால் வேறுபாடு காட்டாத போதும், நிறத்தால் வேறுபாடு காட்டாத போதும், பொருளாதாரத்தால் வேறுபாடு காட்டாத போதும், ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் இம்மார்க்கம் வேறுபாடு காட்டுது. இதுல டிஃபரன்ஸ் இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், குல் நபியே நீங்கள் கூறுங்கள், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன யஅலமூன். எப்படி கல்வி கற்றோர்களும் மார்க்கத்தை அறிந்து கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகின்றவர்களும் வெறுமெனவே கல்வியை கற்காதவர்களும் சமமாவார்களா? இவர்களுக்கு என்ன தனி ஸ்டேட்டஸ், தனி அந்தஸ்து. நீ கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறாயா, உனக்கு என்ன தனி ஸ்டேட்டஸ். நீ கல்வியை கற்றுக்கொள்ளவில்லையா, உனக்கு வேற ஸ்டேட்டஸ். அப்படிதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக பிரித்து காட்டுகிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே கல்வி கற்றோர்களின் தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது. கல்வி கற்காதவர்களின் நிலையை விட கல்வி கற்றோர்கள் சிறந்தவர்கள். அப்போது எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் இந்த கல்வியை நமக்கு முதன்மைப்படுத்துகிறது, சிறப்பு படுத்துகிறது என்பதை நாம் முதலில் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் தௌஹீதினுடைய எழுச்சியின் போது இந்த மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு மிக சிரமமாக இருக்கும். இந்த மார்க்கத்தை பத்தி ஒரு கேள்வி தெரிஞ்சுக்கணும், ஏதாவது ஒரு நடைமுறை விஷயங்கள்ல நமக்கு ஒரு டவுட் வருது, அப்படி தெரிஞ்சுக்கணும்னா கஷ்டப்பட்டு வீடியோ கேசட் எல்லாம் இருக்கும். மார்க்க அறிஞர்கள் பேசிய வீடியோ கேசட் வாங்கி பார்த்து மார்க்க அறிவை பெற்றுக்கொள்வாங்க. அதை தாண்டி ஆடியோ கேசட் இருக்கும், அதை வாங்கி பார்த்து கேட்டு மார்க்க அறிவை பெற்றுக்கொள்வார்கள். இன்னும் கூடுதலா சொல்றதாக இருந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் எல்லாவற்றையும் ஒரு பேப்பர்ல எழுதி, லெட்டர்ல எழுதி தபால்ல போஸ்ட் பண்ணுவாங்க. அது தலைமைக்கு சென்று மாத இதழ்ல இதழ்ல அதெல்லாம் பதிவு செய்யப்படும். அதன் பிறகுதான் மார்க்கத்தை அவங்க தெரிந்து கொள்வாங்க. அந்த அளவிற்கு சிரமப்பட்டு இம்மார்க்கத்தை தெரிந்து கொண்டு கஷ்டத்தை அனுபவித்தவர்கள். ஆனால் இன்றைய காலத்துல நாம எந்த அளவுக்கு சுலபமா மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறோம்? நம்முடைய கைகளிலே அடக்கமாவே வந்துருச்சு மொபைல் போன். எல்லா விஷயங்களுமே அதுல இருக்கு.
திருமறை குரானை அரபு மொழியில் மட்டும் அல்லாது அல்லது தமிழ் மொழியிலும் நமக்கு தெரிந்த மொழிகளிலும் திருமறை குரான்கள் வந்தாச்சு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மார்க்கத்தில் என்ன சட்டத்திட்டத்தை சொல்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அதுபோல ஹதீஸ் கிரதங்கள் எடுத்துக்கட்டும், புகாரி, முஸ்லிம், திர்மிதி, அபுதாவுத், நசை சொல்லி ஏராளமான கிரதங்கள் நம்முடைய வீடுகளிலும் இருக்கு, நம்முடைய மொபைல் போன்ல இருக்கு. அந்த அளவுக்கு ஈஸியா இன்றைக்கு நாம மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? மார்க்கத்தை கத்துக்கிறோமா இல்லையா? ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? கஷ்டப்பட்டு இம்மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இம்மார்க்கத்தில் உறுதியோடு தெளிவான ஒரு நிலைப்பாட்டோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிக இலகுவா இந்த மார்க்கம் நம்முடைய கையில கிடைச்சதோ என்னமோ, ஆனா என்ன காரணம் தெரியாது, அந்த மார்க்கத்தின் ஒரு முழுமையான ஒரு பிடிப்பாடு இல்லாம, அந்த மார்க்கத்தை ஒரு முழுமையான தெளிவு இல்லாம நாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான மக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இந்த மார்க்கம் சுலபமா நம்முடைய கையில கிடைச்சிருச்சுன்னா நாம இருக்கும். இன்றைக்கு கோடை கால பயிற்சி வகுப்பெல்லாம் நாம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம், அப்படிதானா இல்லையா? இந்த சம்மர் டேஸ நாம வேஸ்ட் பண்ணாம, நம்முடைய நாட்களை வீணாக கழிக்காம நாம் மார்க்கத்தை தெரிந்து கொண்டிருக்கிறோம், அறிந்து கொண்டிருக்கிறோம். அக்கீதாவுடைய பாடத்திட்டங்கள் எல்லாம் எடுத்தாங்களா? இஸ்லாமிய ஒழுக்க நெறிகள் பாடத்திட்டம் எடுத்தாங்களா? மசாயில் சட்டங்கள் பாடத்திட்டம் எடுத்தாங்களா? எல்லாவற்றையும் அறிந்து கொண்டோமா? அறிந்து கொண்டு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? எல்லா கல்வியும் நாம் கற்றாச்சு. அதற்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ்னா யாரு? அல்லாஹ் எப்படி இருப்பான்? அல்லாஹ்வை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? மலக்குமார்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? வேதங்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? தூதர்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாமிய மார்க்கம் என்றால் என்ன? எல்லாவற்றையும் அறிந்து தெரிந்து கொண்டோமா? இனி நம்முடைய லைஃப்ல அப்ளை பண்ணக்கூடியவங்களா இருக்கணும். இந்த கொள்கை பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இன்னும் சொல்றதா இருந்தா இஸ்லாமிய நடைமுறை ஒழுக்கங்கள் தற்போதைய காலகட்டத்துல மிக முக்கியமான பாடத்திட்டம் இந்த பாடத்திட்டம், அப்படிதானா இல்லையா? இன்றைக்கு நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், தொண்ணூத்தெட்டு சதவிகிதம் ஆண்களுக்கு அரைகுறை ஆடை அணியும் பெண்களை பார்த்துதான் தவறான எண்ணங்கள் தோன்றுதான். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு பெண்களை கண்ணியப்படுத்தி வச்சிருக்கு? மற்ற மதங்களில் எல்லாம் ஆன்மீகத்தை மட்டும்தான் போதிப்பார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஆன்மீகத்தோடு சேர்த்து உலக நடைமுறையும் நமக்கு போதிக்கிறது. நடைமுறை ஒழுக்கங்களை எடுத்து பார்ப்போம். ஆடை அணிவதனுடைய ஒழுக்கங்கள், பெண்கள் எப்படி ஆடை அணியணும், ஆண்கள் எப்படி ஆடை அணியணும், எப்படி ஆடை அணியக்கூடாது, ஆடை எப்படி அணிந்தால் எப்படி நன்மை கிடைக்கும், ஆடை எப்படி அணிந்தால் எப்படி தீமை கிடைக்கும், தண்டனை கிடைக்கும், அதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டார்கள்.
இன்னும் சாப்பிடுவதின் ஒழுக்கங்கள் இருக்கட்டும், எந்த மதத்திலேயாவது இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் தூங்கணும், இப்படிதான் மலம் ஜலம் கழிக்கணும், இப்படிதான் உறவினர்களிடத்துல நடந்துக்கணும், இப்படிதான் அண்டை வீட்டார்கள் இடத்துல நடந்துக்கணும்னு சொல்லுமா? இஸ்லாமிய மார்க்கம் இது எல்லாவற்றையும் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லுகிறது. பெற்றோர்களை சீ என்று கூட சொல்லக்கூடாது, பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த இஸ்லாமிய மார்க்கம் பெற்றோர்களை கண்ணியப்படுத்துது. அண்டை வீட்டாரிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், உன்னுடைய உறவினர்களிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் உதாரணமா சொல்றதா இருந்தா, ஒரு மனிதனுடைய சுய விருப்பம் அப்படிதானே, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நட்பை நாம் தேர்வு செய்கிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும், அப்படிதானே இல்லையா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நட்பை நாம் தேர்வு செய்து கொள்வோம். ஆனால் இம்மார்க்கம் என்ன சொல்லி காட்டுது? அந்த நட்பையும் நீ எப்படி தேர்வு செய்யணும், நீ நல்ல நட்பாக உனக்கு இருந்தால் மட்டும்தான் கஸ்தூரியின் மனத்தை போன்று நீயும் மணப்பாய், தீய நட்பாக இருந்தால் கொல்லனின் உடையை போன்று உன்னுடைய அமல்களையும் சேர்த்து அழித்துவிடும். அது உண்மையா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வெளியே கேங்கா ஒரு பத்து பிள்ளைங்க இருக்காங்க, பசங்களே இருக்காங்க. பத்து பேர்ல ஒன்பது பேர் பொல்லாதவனாதான் இருக்கான், ஒரே ஒருத்தன் நல்லவனாதான் இருக்கான். பார்த்தா ஒருத்தங்க என்ன சொல்லுவாங்க? அந்த பசங்க எல்லாம் பொல்லாத பசங்க, ஒருத்தன் கூட அங்க சரி கிடையாது. அந்த ஒருத்தன் நல்லவனை யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த பசங்க எல்லாம் பொல்லாதவனுங்க தான், எல்லாருமே பொல்லாதவனுங்க தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்ப நாம் தேர்வு செய்யக்கூடிய நட்பு எப்படி இருக்கணும், அதையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுது. சாப்பிடக்கூடிய ஒழுக்கங்கள், உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீ சாப்பிட முடியாது, லெஃப்ட் ஹேண்ட் ஹேண்ட்ல எல்லாம் சாப்பிடக்கூடாது, அப்படிதானே இல்லையா? சாப்பிடுவதனுடைய ஒழுக்கங்கள், வலது கையால தான் சாப்பிடணும், அருகில் இருக்கிறத தான் சாப்பிடணும், கொஞ்சம் கொஞ்சமா தான் சாப்பிடணும், பிளேட்ல ஒண்ணுமே மிச்சம் இல்லாம எல்லாத்தையும் வலிச்சுதான் சாப்பிடணும், உணவை வீண் விரயம் செய்யக்கூடாது, ஏராளமான விஷயங்களை சொல்லித்தருது. தூங்குவதனுடைய ஒழுக்கம் சிந்திச்சு பாருங்க. ஒரு மனுஷனுக்கு அவசரமா வரக்கூடியது தூக்கமும் மலம் ஜலம் கழிக்கிறதும் தான். அதை கூட இஸ்லாம் ரூல்ஸ் சொல்லுது, நீ அவசரமான போயிடக்கூடாது, துவாவை வெளியே இருந்து ஓதிட்டு தான் நீ கழிவறைக்குள்ளேயே நுழையணும், வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீ துவாவை ஓதணும். தூங்கும் போது என்ன துவாக்கள் எல்லாம் இருக்கோ எல்லா துவாக்களையும் நீ ஓதி முடிச்சிட்டு தான் நீ படுக்கணும். அதுவும் நீ உன் இஷ்டத்துக்கு படுக்க முடியாது, வலது புறமாதான் திரும்பி படுக்கணும். இறுதியா ஓதக்கூடிய துவாவை நீ ஓதணும். இந்த எல்லா ரூல்ஸையும் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவா நமக்கு எடுத்து சொல்றது. என்ன காரணம் இதுக்கு? அப்படிதானே இல்லையா? நாம சிந்திப்போமா இல்லையா? என்ன காரணம்? இதுவெல்லாம் ஒரு மனிதர்களை ஒழுக்கம் உள்ளவர்களாக, பண்பாளர்களாக, கண்ணியமானவர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக.
இந்த உலகத்திலையும் நாம் கண்ணியத்தை பெற்று மறுமையிலும் கண்ணியத்தை பெற்று சுவனத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த உலக கல்வியை படிக்கிறாங்க, B A, M B A, M A, B Com எல்லாமே படிக்கிறாங்க. அப்படி ஏராளமான படிப்புகள் படித்திருந்தாலும், கல்வி அறிவு வளர்ந்து கொண்டே போனாலும், நாகரிகம் வளர்ந்து கொண்டே போனாலும், மனிதனுடைய அறிவு மழுங்கி அவனுடைய ஆடை குறைந்து அவன் ஆதி காலத்துக்கே சென்று விடுகிறான். அப்போ மார்க்க கல்வி இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு ஆடையினுடைய ஒழுக்கம் இருக்கும். மார்க்க கல்வி இருந்தால் மட்டும்தான் பெற்றோர்களை எப்படி பேண வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்கு இருக்கும். மார்க்க கல்வி இருந்தால் மட்டும்தான் அண்டை வீட்டாரிடத்தில் எப்படி பேண வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும். மார்க்க கல்வியை ஒரு மனிதன் கற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த உலகில் அவன் ஒழுக்கம் உள்ளவர்களாக, கண்ணியமானவனாக, நாளை மறுமையிலே சுவனத்தை அடைந்து கொள்ளக்கூடியவனாக இருப்பார்கள். அப்ப நாம சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த மார்க்க கல்வியை கத்துக்கிறோம். கத்துக்கிட்டு என்ன செஞ்சிரும்? கடைசியா ஃபைனல் டே வருது, எக்ஸாம் எழுதுறோம், பாஸ் பண்றோம். அவ ஃபர்ஸ்ட் ரேங்க், நான் செகண்ட் ரேங்க், நாங்க எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு, சர்டிபிகேட் எல்லாம் வாங்கியாச்சு. அப்ப இன்றைக்கு பெரும்பான்மையானவர்களை நாம பார்க்கிறோம், மார்க்க கல்வியை வெறுமனவே பெயரளவில் கற்றுக்கொண்டதோடு நிறுத்தி விடுறாங்க. படிச்சு முடிச்சாச்சு, சர்டிபிகேட்டை வாங்கியாச்சு, ஷீல்டை வாங்கியாச்சு, வீட்டுல கொண்டு போய் என்ன செய்யணும்? ஃப்ரேம் மாட்டி ஷோகேஸ்ல வைக்கணும், எஃபில போஸ்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடணும், அதோட முடிஞ்சாச்சு. அதன் பிறகு அந்த கற்ற கல்வியை நாம் எப்படி நடைமுறைப்படுத்துகிறோம், அதுதான் இதுல முக்கியமான கான்செப்ட். வெறுமனவே கஷ்டப்பட்டு கல்வியை கத்துக்கிறது மட்டும் கிடையாது, அதன் பிறகு அதனை நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துகிறோம் என்பதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். ஹிஜாப் அணியக்கூடிய முறையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் பேணி நடக்கக்கூடியவர்களாக தான் நாம் இருக்கணும். அப்ப இதை சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? பெண்கள் எப்படி ஆடை அணியணும்? மதரசாக்கு வரும்போது மட்டும்தான் நாம பர்ஃபெக்டா இருக்கணுமா? ஹிஜாபை ஃபுல்லா கவர் பண்ணிட்டு வரணுமா? வெளியே செல்லும் பொழுது நாம் கற்ற கல்வியை நடைமுறைப்படுத்தியவர்களாக நாம் இருக்கணும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு ஒரு அழகான மார்க்கம், மிக தெல்ல தெளிவா நமக்கு சொல்லி காட்டுது. அப்ப இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து நடந்தோமே என்று சொன்னால் இந்த உலகத்தில் கண்ணியத்தை பெறலாம், மறுமையிலும் சுவனத்தை பெற்றுக்கொள்ளலாம். அன்றைய காலகட்டத்துல சஹாபாக்கள் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அதுபோல அவங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த கற்ற கல்வியை மிக அழகாக நடைமுறைப்படுத்தினார்கள். அதனுடைய பிரதிபலன் மிக அழகாக தெரிந்தது.
சாத் பின் அபி வக்காஸ் ரலி நமக்கெல்லாம் தெரியும், அவர்களுடைய வாழ்க்கை நீண்ட நெடிய ஒரு வரலாறு. அதுல சில விஷயங்களை மட்டும் நாம பார்ப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஒருவர் சாத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள். அவர்கள் எப்படி செய்வாங்க? ஆரம்ப காலத்துல மறைமுகமா இஸ்லாத்தை வந்து தாவா செய்வாங்க, பிரச்சாரம் செய்வாங்க. ரசூலுல்லாஹ் அர்க்கம் ரலி அவர்களுடைய வீடுகள்ல தான் பிரச்சாரம் செய்வாங்க. அப்ப மற்ற சஹாபாக்கள் ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிலால் ரலி, அபூபக்கர் ரலி என்று சொல்லக்கூடிய மற்ற சஹாபாக்கள் எல்லாரும் சஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களும் அர்க்கம் ரலி அவர்களுடைய வீடுகளில் சென்றுதான் இம்மார்க்கத்தை கேட்டு தெரிந்து கொள்வார்கள். கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இந்த மார்க்கத்தை மற்ற மக்களுக்கு தெரிந்திடக்கூடாது அப்படின்னு மறைமுகமா கஷ்டப்பட்டு இந்த மார்க்கத்தை கற்றுக்கொண்டார்கள். எந்த அளவிற்கு அவங்க மார்க்கத்தை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில பின்னாடி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம். முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிற ஹதீஸ், சாதர் அலி அவர்களுடைய தாயார் சாதர் அலி அவர்களிடத்திலே சொல்கிறார்கள், சாதே, நீ உன்னுடைய மார்க்கமான பழைய மார்க்கத்துக்கே நீ திரும்பிவிடு, இந்த இஸ்லாத்தில் நீ இருக்காத, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத, பழைய மார்க்கத்தில் நீ திரும்பிவிடு, இல்லை என்று சொன்னால் அதுவரை உன்னிடத்தில் நான் பேச மாட்டேன், எதையும் சாப்பிட மாட்டேன், எதையும் குடிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சாதர் அலி அவர்கள் எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்காம பேசாம இருக்காங்க. அதன் பிறகு அவர்களுடைய தாயார் சொல்றாங்க, நீதான் சொல்லுவியே, உன்னுடைய இறைவன் சொல்லுகின்றான், பெற்றோர்களுக்கு நல்லுபதேச உபகாரம் செய்யுங்கள், நல்லுதவி செய்யுங்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடங்கள் என்று உன் இறைவன் சொல்லியதாக நீ சொன்னாயே, அப்போ உன் தாய் நான் சொல்றேன், இந்த மார்க்கத்தை விட்டு நீ வெளியே வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் சாதர் அலி அவர்கள் அந்த மார்க்கத்தை விட்டு வெளியே வராம மிக உறுதியா இருக்காங்க. அவங்களுடைய தாயும் உறுதியா இருக்காங்க. எதையுமே சாப்பிடாம குடிக்காம சாதர் அலி அவர்களிடத்துல பேசாம மூன்று நாட்களுக்கு மேலாக ஆகுது. அவர்கள் பலவீனமான ஒரு நிலையை அடைந்து விடுகிறார்கள், மயக்கமுற்று விழுந்து விடுகிறார்கள். அப்ப சாதர் அலி அவர்களுடைய சகோதரனான உமாரா என்பவர் அவருடைய தாய்க்கு நீர் புகட்டுகிறார். அப்ப சாதர் அலி அவர்களுடைய தாயார் எழும்பி சாதர் அலி அவர்களை சபிக்கிறார்கள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கும். பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், பெற்றோருக்கு நல்லுதவி செய்யுங்கள் சொல்லக்கூடிய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அந்த தாய் இந்த அளவுக்கு சிரமப்படுறாங்களே, கஷ்டப்படுறாங்களே, நாம மறுபடியும் பழைய நிலைக்கே திரும்பிடுவோம், பழைய மார்க்கத்துக்கே திரும்பிடுவோம் அப்படின்னு சாதர் அலி யோசிச்சாங்களா? உடனே வேக வேகமாக ஓடி சென்றார்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே. அல்லாஹ்வின் தூதரே, என் தாய் இவ்வாறு செய்து விட்டார்கள், என் தாய் என்னை சபிக்கிறார்கள், நான் என்ன செய்வது என்பது. அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே வசனத்தை இறக்குகிறான் சாதர் அலி அவர்களை குறித்து. இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்குகிறான், வவஸ்ஸைனல் பிவாலிதைஹி ஹுஸ்னா, பெற்றோருக்கு பிள்ளைகள் உபகாரம் செய்யுங்கள் என்பதை நான் வலியுறுத்தியுள்ளேன். பெற்றோருக்கு நல்லுதவி செய்ய வேண்டும் என்பதை நான் மனிதனுக்கு வலியுறுத்தியுள்ளேன். வஇன் ஜாஹதாக லிதுஷ்ரிக பிஹி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துஇம்ஹும். இன்னும் என்ன செய்யணும்? உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு தெரியாத அறியாத ஒன்றின் பால் எனக்கு இணை கற்பிக்குமாறு உங்களை கட்டளையிட்டால் நீங்கள் அதற்கு கட்டுப்படாதீர்கள். இலா மர்ஜிஉக்கும், நீங்கள் மீண்டும் என்னிடமே திரும்புதல் உள்ளது. ஃபஅம்பேக்கும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்வதை பற்றி பின்னர் நான் உங்களுக்கு அறிவிப்பேன். உங்களுடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்க, நல்லுதவி செய்யுங்க, இந்த உலக காரியங்கள் எல்லாவற்றிற்கும் அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாயிருங்க, அவர்களுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடங்கள். ஆனால் எனக்கு இணை கற்பிக்குமாறு ஏதாவது உங்களிடத்தில் கூறினால் அதை மட்டும் நீங்கள் கட்டுப்படாதீர்கள், அதை நீங்க செய்யாதீர்கள் அப்படின்னு குர்ஆன் வசனம் இறங்கியவுடன் சாதர் அலி அவர்கள் வேக வேகமாக திரும்பி தன்னுடைய தாயிடத்திலே சொல்கிறார்கள், என் தாயே, நீங்கள் எத்தனை முறை இதை செய்தாலும் இம்மார்க்கத்தை விட்டு நான் திரும்பி வரமாட்டேன், என் இறைவனை விட்டு நான் மீண்டு வரமாட்டேன், அல்லாஹ்வுடைய தூதர் முகம்மது அவர்களை என்பதை நான் ஏற்றுக்கொண்டேன், இம்மார்க்கத்தை விட்டு ஒரு நாளும் நான் திசை திரும்பி விட மாட்டேன் என்று சொல்றாங்க. அப்ப எந்த அளவிற்கு இந்த மார்க்க கல்வியை அவங்க கற்றிருப்பாங்க, எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே அமல்படுத்தக்கூடியவர்களாக நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அது போல உஹது போர்க்களம் வருது. உஹது போர்க்களத்தின் போது அல்லாஹ்வின் தூதருடைய கவசம் உடைக்கப்படுகிறது, அவர்களுடைய பல் உடைக்கப்படுகிறது. உடனே சில சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வின் தூதரை அவர்களை பாதுகாக்கிறார்கள். அப்ப சாது பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் அம்பு எய்வதில் மிக சிறந்த ஒரு சஹாபி, மிக திறமையானவங்க. அவங்க சாதர் அலி வந்து அல்லாஹ்வின் தூதரை பாதுகாக்கிறார்கள். எதிரியின் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் எல்லா முஸ்லிம்களையும் அம்பு எய்து ஏராளமான முஸ்லிம்களை கொலை செய்கிறான். அப்ப சாதர் அலி என்ன செய்றாங்க? மிக சிறந்த முறையில் அம்பு எய்து அந்த மனிதனை கொலை செய்கிறார்கள். எப்படின்னா அவனுடைய ஆடைகள் கிழிஞ்சு தொங்கி அவசர அவசரமா அவன் உயிருக்கு பயந்து வேகமா எழும்பி ஓடுறான். இதனை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிரிக்கிறார்கள். இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லா சஹாபாக்களும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பார்த்துதான் சொல்லுவார்கள். அதாவது அரபுகளிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம், ஒரு பேச்சை ஆரம்பிக்கிறதா இருந்தா, ஒரு கண்ணியப்படுத்துறதா இருந்தா ஒரு நபரை சொல்லுவாங்க, எங்களுடைய தாயும் தந்தனையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அப்படின்னு. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிற்காலத்திலே சாது பின் அபி வக்காஸ் ரலி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னை பார்த்து அந்த உஹது போர்க்களத்தின் போது கூறினார்கள், சஅதே, என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் உமக்கு அர்ப்பணமாகட்டும் என்று.
எந்த அளவிற்கு ஒரு சந்தர்ப்பம் பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதருடைய பொருத்தத்தை பெற்றுக்கிட்டாங்க, அவங்களோட உண்மையான முஹப்பத்தை பெற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவருக்கு மிக ஒரு பாதுகாப்பான ஒரு கவசமாய் இருந்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மதினாவில ஒரு நேரத்துல அவங்க உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எதிரிகள் அவர்களை தாக்கி விடுவார்கள் என்ற சூழ்நிலை வரும்போது சஅத் பின் அபி வக்காஸ் ரலி அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பாதுகாத்தார்கள். எந்த அளவிற்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் அவர்கள் ஆழ்ந்த உறக்கம், குரட்டை போட்டு தூங்கக்கூடிய அளவிற்கு ஆழ்ந்த உறக்கம் தூங்கினார்கள். மிக நிம்மதியா தூங்கினாங்க. சஅத் பின் அபி வக்காஸ் அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடன் நெருக்கத்தோடு இருந்தாங்க. அப்ப இந்த மார்க்கத்தை எந்த அளவுக்கு கத்துக்கிருப்பாங்க, எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துகிறார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் ஹஜ்ஜத்துல் விதாவின் போது சாதர் அலி அவர்களுக்கு உடம்பு முடியாம போகுது. அதாவது கிட்டத்தட்ட மரண தருவாயே நெருங்குறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சொல்றாங்க சாதர் அலி, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு மரணம் நெருங்கி விடுமோ என்பதை நான் பயப்படுறேன். மக்காலிருந்து மதினா ஹிஜ்ரத் செஞ்சு போனேன், இப்ப ஹஜ்ஜத்துல் விதாக்காக நாம வந்தோம், மறுபடியும் நாம மதினாக்கு போகணும், எனக்காக நீங்க துவா செய்யுங்க, நான் இங்கேயே மரணிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை நான் மரணித்து விட்டாலும் என்னுடைய பொருளாதாரங்கள் நான் சம்பாதித்தது எல்லாத்தையுமே நான் தர்மம் செய்யறேன். அவங்க மிக வசதி வாய்ப்பு உள்ளவங்க. சொல்றாங்க, என்னுடைய சொத்தை எல்லாம் நான் தர்மம் செய்யறேன், இந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்யறேன்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல ஒட்டுமொத்தமா நீங்க இஸ்லாத்துக்கு தியாகம் செய்யக்கூடாது, உங்களுடைய பிள்ளைகளும் மனைவியும் இருக்காங்க, அவங்களையும் மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர்களுக்கும் சிலதை கொடுங்க, நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் சாதர் அலி இல்ல இல்ல, அல்லது பாதி சொத்தையாவது நான் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒத்துக்கல. மறுபடியும் சாதர் அலி அவர்கள் மூன்றில் ஒரு பங்காவது நான் மார்க்கத்திற்காக தியாகம் செய்யறேன், நான் தர்மம் செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப அந்த மரண தருவாயிலும் நாம நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமே, தர்மத்தை செய்து கொள்ள வேண்டுமே என்கிற எண்ணம் அவர்களுக்கு தோன்றிருக்கா? இப்ப எந்த அளவிற்கு, இதுக்கு என்ன காரணம்? மார்க்க கல்வி அந்த அளவிற்கு அவர்களுடைய உள்ளத்தில் ஆழ பதிந்திருக்கிறது. படிச்சதோட கத்துக்கிட்டதோட முடிஞ்சிராம அதை தன்னுடைய வாழ்விலே அமல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நாமெல்லாம் இன்றைக்கு எதுக்காக இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்? இந்த மார்க்க கல்வியும் நாம எதுக்காக கத்துக்கிட்டு இருக்கோம்? நம்முடைய வாழ்க்கையில எதற்காக நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும்? நம் எல்லோருடைய நோக்கமும் சுவனத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அப்படிதானே இல்லையா? நம்முடைய டார்கெட் சுவனத்தை அடைந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாவது நாம சுவனத்தை அடைந்து விட வேண்டும் என்று இலக்கோடு பயணிக்கக்கூடிய நாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அம் ஹசிபுத்தும் தத்ஹுலல் ஜன்னஹ் நீங்கள் மிக இலகுவாக சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணுகின்றீர்களா? வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலோ மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்றோர்கள் கஷ்டப்பட்டதை போன்று, சிரமத்தை அனுபவித்ததை போன்று எதையுமே அனுபவிக்காமல் நீங்கள் மிக இலகுவாக சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணுகின்றீர்களா? அல்லாஹுடைய தூதரும் அவர்களோடு இருந்த சஹாபாக்களும் வறுமையையும் கஷ்டத்தையும் அனுபவித்தார்கள். மசலுல்லதீன, எப்ப அல்லாஹ்வே, அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹுடைய உதவி எப்ப வரும்? மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹுடைய உதவி எப்போது எங்களுக்கு வரும்? இல்லா இல்லா மசலுல்லதீன நஸ்ருல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி சமீபத்தில் தான் இருக்கிறது என்பதை நபியே நீங்கள் அவர்களுக்கு கூறுங்கள். அந்த அளவுக்கு சிரமத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் நீங்கள் சுவனம் சென்றுவிட முடியுமா? ஆனால் அதே மார்க்கம்தான் நமக்கு சொல்லி காட்டுகின்றது, யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தின் பாதையை இலகுவாக்குகிறான். அப்ப ஈஸியா சொர்க்கத்துக்கு போலாமா இல்லையா? சுவனத்தின் பாதை நமக்கு லேசா இருக்கா இல்லையா? அன்றைய காலத்துல சஹாபாக்கள் பட்ட கஷ்டத்தையே இன்னைக்கு நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். மிக ஈஸியா இந்த மார்க்க கல்வியை கத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்றதா இருந்தா வீட்டுக்கு வீடு ஒரு ஆலிமா கம்பல்சரி இருக்கிறாங்க. ஒரு வீட்டுல ஒரு தெருவுல பத்து வீடு இருந்தா பத்து வீட்லயுமே ஆலிமா இருக்காங்க. தடுக்கி விழுந்தா ஆலிமா காலில் தான் போய் விழலாம். அந்த நிலைமைக்கு தான் இப்ப இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், மார்க்கம் எல்லா மக்களிடத்திலையும் போய் சேருது. ஆலிமாக்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஆனா என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்தணும். அப்போதுதான் அதற்கான பலன் கிடைக்கும். நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய விசாரணைக்கு நாம் பதில் கூற வேண்டும். மார்க்க கல்வியை கத்துக்கிட்டியா? இந்த பாடத்தை சொல்லி கொடுத்தாங்களா? இந்த சட்டத்தை சொல்லி கொடுத்தார்களா? இதை செய்ய வேண்டும், இது ஹலால் இது ஹராம் என்பதை சொல்லி கொடுத்தாங்களா? ஆமா ரஹ்மானே சொல்லி கொடுத்தாங்க. அப்ப ஏன் உன் வாழ்க்கையில நீ அதை அமல்படுத்தல? அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஒரு அடி கூட அந்த மஹ்ஷருடைய நிலையிலிருந்து நாம தப்பிக்கவே முடியாது. அப்ப சிந்திச்சு பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்க கல்வியை கற்று பெருமை அடிப்பது மட்டும் போதாது. நான் கல்வியை கத்துக்கிட்டேன், நான் ஆலிமாவாகிட்டேன், நான் ஆலிம்சாவாகிட்டேன், அது மட்டும் போதாது. அதனை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கும். அப்போதுதான் இவ்வுலகிலும் நாம் ஒழுக்கம் உள்ளவர்களாக, கண்ணியத்தை பெற்றவர்களாக, நாளை மறுமையிலும் கண்ணியத்தை பெற்று சுவனம் அடையக்கூடியவர்களாக நாம் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.